நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
தேமுதிக கொடிநாள் வெள்ளி விழாவை ஒட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் Premalatha கட்சி கொடி ஏற்றினார்.
கூட்டணி அமைந்த போதே கையெழுத்திடப்பட்டு உறுதி செய்யப்பட்டதுதான் ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபா தேர்வுக்கான அந்த நாள் வரும் பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக யார் ராஜ்யசபா உறுப்பினராக டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் என்பதை அந்த நேரத்தில் தலைமை கழகம் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். விஜயுடன் நாங்கள் கூட்டணி அமைப்போமான்றது நீ Vijay கிட்ட கேட்கணும். நாங்கள் இருபது வருஷ கட்சி, இந்த கேள்வி எங்க கிட்ட நீங்க கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? அதனால இந்த கேள்வியெல்லாம் நீங்க Vijay கிட்ட கேளுங்க. ஏற்கனவே நாங்கள் எந்த கூட்டணியில இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் நான் சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். அதாவது அவர் எடுபடுவாரா எடுபட மாட்டாரான்றதெல்லாம் நான் வியூகமாகவோ இல்லை ஜோசியமாகவோ நான் சொல்ல முடியாது. அவருடைய அடுத்த கட்ட மூவ், அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்டது அவர் செயல்பாடை பொறுத்து தான் அது இருக்கும்.